இப்போ நாம் நாலாம் வாய்ப்பாடு இரண்டாம் வாய்ப்பாடு ஈஸியாகவே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் இரண்டின் மடங்குகளை அர் நாற்பது முடி எழுதிக்கிறோம். நாற்பது முடி நாம் எழுதிக்கிட்டோமா? இப்போ இரண்டாம் வாய்ப்பாடு நான் நம்மளுக்கு தெரிஞ்சிரும். அதுலேயே நாலாம் வாய்ப்பாடு எடுக்கலாம். ஓர் நாங் நான்கு, இரு நான்கு எட்டு, முன்னாங்க பன்னெண்டு, நான்கு நான்கு பதினாறு, ஐ நான்கு இருபது, ஆறு நான்கு இருபத்தி நான்கு, ஏழு நான்கு இருபத்தெட்டு, எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, ஒம்பது நான்கு முப்பத்தாறு, பத்து நான்கு நாற்பது. இப்போ நம்ம மூன்றின் மடங்குகளை அறுபது வர முடியும் எழுதிக்கணும். எழுதிக்கிட்டோமா? இப்போ நம்மளுக்கு மூணாம் வாய்ப்பாடு தெரிஞ்சிரும். ஆறாம் வாய்ப்பாட்டுக்கு இங்கே பார், ஓராறு ஆறு, ஈராறா பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு, நாலாறு இருபத்தி நாலு, ஐயாறு முப்பது, ஆறாறு முப்பத்தாறு, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, எட்டாறு நாற்பத்தெட்டு, ஒம்பத்தாறு ஐம்பத்தி நாலு, பைத்தாறு அறுபது. இப்போ நம்ம ஆறு மூணு மூன்றின் மடங்குகளை ஆறாம் வாய்ப்பாடு தெரிஞ்சுக்கிட்டோமா? இப்போ ஒன்பதாம் வாய்ப்பாட்டுக்கு தேவையே இல்லை. இப்படியே நம்ம எழுதிக்கிட்டே வரலாம். முத ஒன்பதுலேருந்து பூஜ்ஜியம் முடி தலைகீழ எழுதிட்டு வரணும். ஒம்பது, எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்றுன்னு எழுதிட்டு வந்துட்டோமா? பூஜ்ஜியம். இப்போ நேராக எழுதிட்டு வரணும். பூஜ்ஜியம், ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இப்போ நம்ம எல்லா வாய்ப்பாடையும் தெரிஞ்சுக்கிட்டோமா? இரண்டின் மடங்குகளில் ஆறா நான்கு நான்காம் வாய்ப்பாடு தெரிஞ்சுக்கிட்டோம். மூன்றின் மடங்குகளில் ஆறாம் வாய்ப்பாடு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒன்பதாம் வாய்ப்பாடையும் தெரிஞ்சுக்கிட்டோம்.